Praise Lord, dear friends. இன்றைய கிருபையின் வார்த்தை பார்த்தீங்கன்னா லூக்கா பத்தொன்பது முப்பது சொல்லபடி இயேசு ஆறாவதாக மொழிந்த ஒரு அழகான வார்த்தை முடிந்தது என்று. ஆண்டவர் இயேசு இந்த முடிந்தது சொல்லும் போது இதுக்கப்புறம் நீ எதுவும் செய்ய வேணாப்பா, உன் வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் நான் முடிச்சு வச்சிட்டேன் அப்படி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம், இயேசு பின்னால் அவர் சிலுவை சுமந்து சென்ன போல நம்மளும் நம்மளுக்கு கொடுத்த சிலுவையை அவர் பின்னாடி நம்ம சுமந்து செல்லணும். சிலுவை சுமந்து செல்றதா என்ன வாழ்க்கை? ஆண்டவருக்காக ஒரு வாழ்ற வாழ்க்கை, உலகத்தை மறந்து ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கை. இந்த உலகத்துல இருக்கும் ஆண்டவர் முடித்து வைத்த ஒரு காரியம்னா வேத வாக்கில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை எல்லாம் நிறைவேற்ற அவர் முடித்து வைத்தார். அதே போல நம்ம வாழ்க்கையிலும் வேதாகமத்தை படித்து அனுதினம் அதை தியானித்து அதை எப்படி நடக்கலாம் இருக்கும்போது ஆண்டவர் சொல்றார், இந்த வேத வாக்கியம் உங்க வாழ்க்கையிலும் நிறைவேறத்தக்கதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்க. அப்போது எப்படி தேவன் இயேசு சிலுவையில எல்லாம் நமக்காக முடித்து வைத்தார் போல நம்ம வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்ம வாழ்க்கை எதை குறித்து வைத்திருக்காரோ அதுவும் முடித்து வைக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நம் வாழ்க்கையில அனுதினமும் நம்ம நிறைய காரியங்களை சந்திக்கிறோம். ஏதாச்சும் ஒரு காரியம் தடங்களா நிற்கும், நம்ம செய்யற காரியங்கள் ஏதாவது தடங்களா நிற்கும். எப்படி அது முடியும் நம்மளுக்கு தெரியாம இருக்கும். ஆனா நம்ம தேவனோட வார்த்தையின்படி நடக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை எல்லாத்தையும் ஆசீர்வாதமா முடிக்க நான் வல்லவராக இருக்கிறேன். ஸோ அனுதினமும் தேவனோட வசனத்தை தியானித்து அது நடக்கிறதா இருக்கும். உங்க கர்த்தர் சொல்றார், உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் எதெல்லாம் துவக்கி வைத்தாரோ அதை ஆசீர்வாதமாக முடிக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise Lord.